பாண்டியன், எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
சுவேதா கூட இருக்கிறது அவளோட புருஷன் தான்னா உங்களுக்கு ஏன் ஃபோன் பண்ணி மாதவி அப்படி சொல்லணும்?
மாதவி சொன்னதுல இருந்தே தெரியலையா ஸ்வேதா கூட இருக்கிறது என்னோட ஹஸ்பண்ட் தானே?
அப்போ அவளோட ஹஸ்பண்ட் என்ன ஆனாரு?
என்னோட கெஸ், இறுதி சடங்கு செஞ்சு நீங்க கொண்டு போய் எரிச்சது ஸ்வேதாவோட புருஷனா இருக்குமோ?
நீங்கள் சொல்கிறபடி சுவேதா கூட இருக்கிறது மகாதேவன்னா மொதல் அதை ப்ரூவ் பண்ணும். அப்போ தான் கல்யாணத்தை நிறுத்த முடியும்.
அது சாத்தியம் இல்லையா பாண்டியன்?
எப்படி முடியும்? முதல்ல அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் பழைய ஞாபகமே இல்லாமல் இருக்கிற மகாதேவனை நீங்கள் தான் மகாதேவன்னு நம்ப வைக்கணும்.
நடக்கிற காரியமா சொல்லுங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு ஸ்வேதா ஃபேமிலியோ அல்லது ஸ்டீஃபன் ஃபேமிலியோ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் தற்காலிகமாக தான் நிறுத்த முடியும்.
ஸ்வேதா ஃபேமிலியில அவளுக்கு அகேன்ஸ்டா யாரும் பேச மாட்டாங்க. ஸ்டீஃபன் ஃபேமிலியில அவருக்கு அப்பா இருக்காரு. அவருக்கு இவங்க கல்யாணத்துல விருப்பமே இல்லை.
வாங்க, முதல்ல அவரை பார்த்து விஷயத்தை புரிய வைப்போம்.
பாண்டியன், அவருக்கு அப்பா இருக்காருன்னு தெரியுமே தவிர எங்க இருக்காருன்னு எனக்கு எதுவும் தெரியாது.
அப்போ வேற வழியே இல்லை, சுவேதா கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டியதான்.
அதுக்கு எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியல பாண்டியன்.
ஏன்?
ஏன்னா எல்லாரும் இப்ப மாதவி கஸ்டடியில இருக்காங்க. சோ மாதவி அவங்கள மீட் பண்ண விடவே மாட்டா. ஏற்கனவே என் புருஷன் கையால தாலி கட்டிக்க பார்த்தா, அதை நான் தடுத்துட்டேன். அடுத்து என் புருஷனை கொலை செய்ய பார்த்தா. அந்த கடவுள் புண்ணியத்துல அதுல இருந்தும் என் புருஷன் தப்பிச்சிட்டாரு. ஏற்கனவே பல முறை தோத்து போன ஆத்திரத்துல இருக்கா. சோ இந்த தடவை எப்படியும் இந்த கல்யாணத்தை நடத்தியே தீரணுங்கிற வெறியோட இருப்பா.
ம் சரி, அப்போ ஒன்று பண்ணலாம். கல்யாணத்தில் 4 ரவுடிங்களை வச்சு கலாட்டா பண்ணி ஸ்டீஃபனை தூக்கிடலாம். வேற வழியே இல்லை. சரி, என்னைக்கு கல்யாணம்?
நாம இப்படி ஏடா கூடமா ஏதாவது பண்ணுவோன்னு தெரிஞ்சுதான் கல்யாணம் நடக்க போற இடத்த அவ சொல்லவே இல்லை.
மாதவியுடைய பழைய இடத்துல எங்கேயுமே அவள் இல்லை. இப்போ அவளை எங்கன்னு போய் தேடுறது? ஆ பவித்ரா, நல்லா யோசிச்சு பாருங்க. அவ சொன்னதில் ஏதாவது ஒரு குழு கிடைக்கும்.
கல்யாணம் நடக்க போறது கன்ஃபார்ம். நீ நம்பிக்கிட்டு இருக்கிற கடவுள் இதை நடத்தி வைக்க தான் போறாரு.
பாண்டியன்,
சொல்லுங்க.
நீ நம்புற கடவுளே இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பார்னு அவ சொன்னா. சோ ஏதோ ஒரு கோவில தான் இந்த கல்யாணம் நடக்க போகுது. இந்த கல்யாணத்தை எப்படி தடுக்கிறதுன்னு பாருங்க.
அப்படியே கல்யாணம் நடந்தாலும் சட்டப்படி செல்லாது பவித்ரா.
பாண்டியன், அதுக்கு எதுக்கு போலீஸ் கோர்ட்டு கேஸ்லாம் அலையணும்? இந்த கல்யாணத்தை நடத்தாம தடுக்கணும்.
சிட்டியில் எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி அன்னைக்கு எந்தெந்த கோயிலில் கல்யாணம் நடக்குதோ அங்கெல்லாம் விசாரிக்க சொல்லி கையும் களவுமா பிடிச்சிடலாம். மொரோவர் கோயிலில் நடந்தால் சட்டப்படி செல்லாது. தைரியமாக இருங்க.
பாண்டியன், நாளைக்கு தடுத்து நிறுத்தலைன்னா நான் மறுபடியும் விதவ கோலத்துக்கு தான் போகணும்.
என்ன பவித்ரா பைத்தியக்காரத்தனமாக இருக்கு?
27ஆம் தேதிங்கிறது என் வாழ்க்கையில வரப்போற பெரிய கண்டமா. அதனால மறுநாள்.
பவித்ரா, கல்யாணமே நடந்தாலும் சுவேதா கிட்ட இருக்கிறது உங்கள் ஹஸ்பண்ட் தான்னு மெடிக்கலி ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் 27ஆம் தேதியை மறந்துடுங்க.
இல்ல பாண்டியன், இன்னொருத்திக்கு தாலி கட்டின பிறகு நான் எப்படி அவரை ஏத்துக்க முடியும்? இல்ல, என் மனசாட்சி சத்தியமா ஒத்துக்காது. கல்யாணம் நின்னே ஆகணும். கல்யாணம் நடந்துட்டா நான் அவளுக்கு என் புருஷனை விட்டு கொடுக்கறத தவிர வேற வழியே இல்ல பாண்டியன்.
காலைல 11 மணிக்கு வரீங்களா? ஆமாம்மா, நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். நேரில் வாங்க, எல்லாம் பேசிக்கலாம். ஆ
நீங்கள் தான் ஹவுஸ் ஓனரா?
ஆமாம் சார், ஏற்கனவே நீங்கள் என்ன விசாரிச்சிங்களே, நான் கூட அட்வான்ஸ் வாங்க இன்னும் வரலன்னு சொன்னேனே.
ம், ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் சுவேதா கிட்டேருந்து ஃபோன் வந்ததா?
வரல சார். சார், டாக்டர் அம்மாவை ரெண்டாவது தடவை தேடி வந்திருக்கீங்கன்னா ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு அர்த்தம் சார். என்னன்னு சொல்லுங்கள் சார்.
அது எதுக்குயா உனக்கு?
இல்லை, என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க, என் வீட்டுக்கு போலீஸ்லாம் வர வச்சிருக்க, எனக்கு அவமானமாக போச்சு, அதனால் அட்வான்ஸ் எல்லாம் தர முடியாது போமான்னு சொல்லிடுவேன் சார்.
யோ, சென்னையில் பெரும்பாலான வீட்டு ஓனருங்க இப்படி தான் இருக்கீங்க. எரியிற வீட்டில் பிடுங்குற வரைக்கும் ஆதாயங்கிற மாதிரி.
சார், தப்பான பொண்ணு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்காக சார் பணத்தை திருப்பி தரணும்?
அவள் எப்போ உனக்கு ஃபோன் பண்ணாலும் அவள் இருக்கிற இடத்த விசாரித்து உடனே எனக்கு சொல்லணும்.
கண்டிப்பாக சொல்கிறேன் சார், வரேன்.
ஆ சரி.
சொல்லுங்கள் ஏழுமலை.
சார், என் ஏரியாவில் கல்யாணம் நடக்கிற எல்லா கோயிலையும் விசாரிச்சிட்டேன் சார்.
ஆ,
நாளைக்கு மரண யோகமா, எந்த கோயிலும் முகூர்த்தம் இருக்காதான் சார்?
ஓ அப்படியா?
ஆமாம் சார்.
சரி, நான் அப்புறம் கூப்பிட்றேன், வச்சிட்றேன்.
ஆ ஓகே சார்.
மரண யோகம்னா கெட்ட நாளா? மாதவிங்கிற கெட்டவ தானே கல்யாணத்தை நடத்துகிறா. டெஃபினட்டாக கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்குது.
எக்ஸ்கியூஸ் மீ, டாக்டர் ஸ்வேதா டியூட்டிக்கு வந்திருக்காங்களா?
அவங்க ஒரு வாரம் லீவ், அதனால வரல.
அவங்க ஃபோன் நம்பர் தர முடியுமா?
அவங்க ஃபோன் நம்பர் ரெண்டும் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு. நாங்களும் ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா உங்களுக்கு ட்ரை பண்ணோம், லைன் கிடைக்கவே இல்ல.
அவங்கள நான் அவசரமா பார்த்தே ஆகணுமே.
சாரி மேடம், எங்களோட அவசரத்துக்கே அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியல. உங்களுக்கு அவங்களோட வீடு தெரியுமா?
ஆ தெரியும்.
அப்பனா வீட்டுக்கே போய் பாருங்க மேடம்.
வணக்கம், கண்ட்ரோல் ரூம். யார் சார் பேசுறது? என்ன உதவி வேணும்
நான் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் பேசுகிறேன்.
சார்? நீங்கள் சொன்ன விஷயத்த சிட்டி லிமிட்ல இருக்கிற எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார்.
காலையில் நடக்க போகிற கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும்.
எல்லா கோவிலையும் விசாரிக்க சொல்லியாச்சு sir.
Okay, thank you.
Okay sir.
ஆ சொல்லுங்கள் பவித்ரா.
ஸ்வேதா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாரம் லீவ் போட்டிருக்காளாம்.
வீட்டையும் காலி பண்ணிட்டு போயிட்டா.
அவ மாதவியோட கண்ட்ரோல்ல இருக்கான்னு மாதவி அப்பவே சொன்னாளே.
மாதவி வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா பவித்ரா?
வீடு எனக்கு தெரியாது. ஸ்வேதா போனும் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு.
கண்ட்ரோல் ரூமுக்கு விவரமாக சொல்லியிருக்கேன். அவங்க எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி அலர்ட்டாக இருக்க சொல்லியிருக்காங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு பாண்டியன்.
என்ன பவித்ரா?
ஸ்டீஃபன் ஒரு கிறிஸ்டியன், அவருக்கும் ஸ்வேதாவுக்கும் இந்து கோவில்ல கல்யாணம் பண்ண முடியுமா? மாதவி கடவுள்னு சொன்னது ஜீசஸா இருக்குமோ?
அப்போது சர்ச்சில் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்கிறீங்களா?
அங்க கூட முன்னாடியே சொல்லணும், நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. திடீர்னு கல்யாணம் பண்றது முடியாத ஒரு காரியம்.
ஆ பவித்ரா, நாளைக்கு முகூர்த்த நாளே கிடையாதான், மரண யோகமா, கல்யாணமே நடத்த மாட்டாங்களாம்.
நாளைக்கு கல்யாணம்னு முன்கூட்டியே டேட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்கல்ல,
எல்லா சர்ச்சிலையும் விசாரிக்க சொல்கிறீங்களா?
பெட்டரா இருக்கும்னு தோணுது பாண்டியன். எப்படி எல்லா சர்ச்சுக்கும் தகவல் கொடுக்கறது?
Chennai டிவிஷனில் இருக்கிற எல்லா சர்ச்சுகளுக்கும் மிஸ்டர் இமானுவேல் தான் ஹெட்டு. நான் அவர்கிட்ட பேசுகிறேன். எல்லா சர்ச்சுகளுக்கும் மெயில் பண்ண சொல்கிறேன்.
பாண்டியன், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும்.
கவலைப்படாதீங்க பவித்ரா, நிறுத்திடலாம்.
ஓகே பாண்டியன்.
சார், நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். உங்கள் ப்ராப்பர்ட்டியுடைய ஈஸி லீகல்லாம் பார்த்தாச்சு. பார்ட்டி நாளைக்கு அட்வான்ஸ் தரதா? யாரு செகண்ட் காலு? சார், நான் அப்புறம் பேசுகிறேன் சார். ஹலோ
நான் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வாசல்ல தான் நிக்கிறேன்.
மேடம், நான் உள்ளதான் இருக்கேன். இதோ வெளியே வரேன் மேடம்.
ம், என்ன எல்லாம் பக்காவா ரெடி பண்ணியாச்சா?
பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து கையெழுத்து போட வேண்டியதுதான் பாக்கி.
விட்னஸ் போடுறதுக்கு மாப்பிள்ளை சைட்ல ஒரு ஆள் தேவைப்படும். ரெடியா இருக்காங்களா?
நான் இருக்கேன் மேடம். பொண்ணு சைடில் நீங்கள் விட்னஸ் சைன் போட்டுருங்க.
வேற எந்த கேள்வியும் பொண்ணையும் மாப்பிள்ளையும் கேட்க மாட்டாங்கல்ல?
இந்த கல்யாணத்தில் எந்த வில்லங்கமும் இல்லையே.
சச்சா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காம ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நான் தான் அட்வைஸ் பண்ணி ரெஜிஸ்டர் மேரேஜ்க்கு அரேஞ்ச் பண்ணேன்.
ஏதாவது சிக்கல் இருந்தால் இப்போவே சொல்லுங்க மேடம், ஆரம்பத்திலே கரெக்ட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும்.
ஜென்யூன் மேரேஜ் தான், நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க.
அப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா?
ஆமா, ஏறக்குறைய அப்படிதான்.
சரி, உள்ள வாங்க மேடம். என்ன மேடம் பார்க்குறீங்க? யாரையாச்சும் வர சொல்லியிருந்தீங்களா?
இல்ல வேண்டாத ஆளுங்க யாராவது இருக்காங்களான்னு பார்த்தேன். போலாம்.
ம்.
அப்பா, நீங்க கார்கிட்டயே இருங்க, நான் கூப்பிடுறப்ப உள்ள வந்தா போதும்.
உனக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்கிறத நான் பார்க்க வேண்டாமா ஸ்வேதா?
நாங்க என்ன பிரம்மாண்டமான மண்டபத்துல 50,000 பேர் முன்னாடியா கல்யாணம் பண்ணிக்க போறோம்? எங்களோட ரிலேஷன்ஷிப்பை சட்டப்பூர்வமாக்க போறோம்.
ரெஜிஸ்டர் ஆபீஸ் வாசல்ல நிக்கிறதுக்கு தான் நான் வீட்ல இருந்து வந்தனா?
அப்பா, உள்ள கூட்டமா இருக்கும், நான் கண்டிப்பா உங்களை கூப்பிடுறேன். ஸ்டீஃபன், வாங்க உள்ள போலாம்.
ஆ, போலாம். ஏய், பார்த்து போக கூடாதா?
நான் பார்த்து தான் வந்தேன். நீங்கள் தான் பொண்ணு பக்கத்தில் வந்தோன்னே இந்த உலகத்தையே மறந்துட்டீங்க.
ஏய்
ஸ்டீஃபன், லீவ் it. இன்னைக்கு சந்தோஷமான நாள், டென்ஷன் ஆக வேண்டாம். கம்.
எங்கேருந்து வந்தான்னு தெரியல மடையன்.
சந்தேகப்படுற மாதிரி யார் தெரிஞ்சாலும் நல்லா விசாரிங்க. நம்ம எதிரோட ஆளுங்கன்னு தெரிஞ்சா உடனே தூக்கிடுங்க. புரியுதா?
சரிங்க மேடம்.
மாதவி,
வாங்க ஸ்வேதா. சரி, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க. வாங்க வாங்க வாங்க.
நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
பரவாயில்ல, என் வீட்டு கல்யாணம், நான் தானே முன்னாடி நின்று எல்லாத்தையும் நடத்தி வைக்கணும். ஆமா, அப்பா தங்கச்சிலாம் எங்க
கூட்டமா இருக்குமேன்னு நான் தான் கூட்டிட்டு வரல.
வந்திருக்காங்களா இல்லையா?
அப்பா மட்டும்தான் வந்திருக்காரு.
முதல்ல உடனே அவர் உள்ள வர சொல்லுங்க.
ம், ஸ்டீஃபன் கொஞ்சம் ஃபோன் கொடுங்க.
ம், இந்த
ஹலோ அப்பா, உள்ள வாங்கப்பா.
சொல்லுமா. சரிம்மா.
ம்,
நாங்க ட்ரெஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா?
ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிட்டு ரெஜிஸ்டர் முன்னாடி தாலி கட்டணும்.
தாலி கட்டுறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ரெஜிஸ்டர் பண்ணா போதும்ல? நான் புடவையில இருக்கேன், அவர் வேட்டி சட்டையில இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
மாலை மாத்தி ரெஜிஸ்டர் பண்ணாலே போதும் ஸ்வேதா.
மாதவி, எதுவும் பிரச்சனை வந்துடாதே.
எதுவும் வராது. ரெஜிஸ்டர் ஆபீஸ் முழுக்க என்னோட ஆளுங்க இருக்காங்க. ஸ்டீஃபன் உங்க கழுத்துல தாலியை கட்டிட்டு ஆபீஸ் ரெஜிஸ்டர்ல நீங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா அந்த கடவுளை தவிர வேற யாராலையும் உங்களை பிரிக்க முடியாது.
காணவில்லையா? போட்டோல இருக்கிறவன் உள்ள போனானே.
பாண்டியன், கோவில் சர்ச்சுன்னு விடிய விடிய விசாரிச்சதுல எந்த தகவலும் கிடைக்கல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாண்டியன்.
பவித்ரா, கல்யாணமே நடந்தாலும் அது சட்டப்படி எப்படி செல்லும்? நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் லீகலாக இருக்கிறப்போ
இவர் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி இன்னொருத்தி கூட போராட சொல்றீங்களா?
கடவுள் உங்கள் பக்கம் இருந்தால் சுவேதா கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது பவித்ரா.
வெறும் நம்பர் மட்டும் தான் வருது பாண்டியன். ஒருவேளை மாதவியோட வேலையா இருக்குமோ?
மாதவி பேசினா என்கிட்ட கொடுங்க, நீங்கள் அட்டன் பண்ணுங்க.
ஹலோ,
மகாதேவன் காணவில்லைன்னு நோட்டீஸ் போட்டது நீங்கள் தானா?
ஆமாங்க.
அந்த படத்தில் இருக்கிற மாதிரி ஒருத்தர் இப்போதான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்குள்ளே போனாருங்க. கூட ஒரு பொண்ணோட போனார்.
எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்?
விருகம்பாக்கம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுங்க.
சரிங்க, ரொம்ப thanks.
என்னாச்சு பவித்ரா?
நம்ம விருகம்பாக்கம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணும்.
சரி ஏறுங்க, விருகம்பாக்கம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போங்க.
பாண்டியன், கொஞ்சம் சீக்கிரமா போக சொல்லுங்களேன்.
ஸ்வேதா, முக்கியமானவங்க யாரையும் கல்யாணத்துக்கு கூப்பிடலையா?
யார சொல்றீங்க?
ரெஜிஸ்டர் மேரேஜ் நீ பண்ணா சாட்சி கையெழுத்து போடுறதா கூட சொன்னாங்களே.
யாரு, பவித்ராவா?
ஆ, அவங்களே தான். அவங்க ஏன் வரல? நீ கூப்பிடலையா?
இல்ல, அது வந்து
சரி, நானே பவித்ராக்கு ஃபோன் பண்றேன்.
வேண்டாங்க.
க்ளோஸ் ஃப்ரெண்டு மேரேஜ்க்கு வரலன்னா எப்படிமா?
ஏங்க இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்றீங்க?
நான் பைத்தியக்காரத்தனம் பண்றேனா? உனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்ல?
இப்ப பிடிக்காது போதுமா? இனிமே பவித்ராக்கு ஃபோன் பண்ற வேலையில வச்சுக்காதீங்க.
பாண்டியன், கொஞ்சம் சீக்கிரமா போக சொல்லுங்களேன்.
டென்ஷன் ஆகாதீங்க பவித்ரா, ஒன்றும் ஆகாது, போயிடலாம்.
நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
மேடம் இந்தாங்க மேடம்.
நான் அப்புறமா பேசுறேன். மாலை அங்க கொடுங்க.
ம், கொடுங்க.
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுமா?
ஒரு 5 நிமிஷம் மேடம், உள்ள போய் பேசிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் போய் ரெடி பண்ணுங்க. 2 minutes.
ம்.
மாலையை போட்டதுக்கு அப்புறம் தான் பலி கொடுப்பாங்க. மாலையை போட்டுருவோம்.
வாங்க மேடம், நீங்களும் வாங்க.
வாங்க உள்ள போலாம் வாங்க.
வாங்க மேடம், வாங்க. ஐயா, நான் சொன்னவங்க ரெஜிஸ்டர் பண்ண வந்திருக்காங்க.
ஆ, பொண்ணு காலத்தில் தாலியை காணுமாப்பா?
அதுல நம்பிக்கை இல்லை சார்.
ஆ, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடக்கிற மேரேஜில் நம்பிக்கை இருக்கா?
அது இருக்குங்கய்யா.
ஆ
அதனால தானே புது வாழ்க்கை இங்க துவங்கலான்னு வந்திருக்காங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம். பொண்ணு மாப்பிள்ள மாலையை மாற்றிக்கங்க.
மாலையை மாத்திக்கங்க.
இந்த ரெஜிஸ்டரில் ரெண்டு பேரும் சைன் பண்ணுங்க.
சைன் பண்ணுங்க.
ஏய், யாரா நீங்க? பவித்ரா, நீங்க போங்க பவித்ரா.
எங்க
பவித்ரா, நீங்க போங்க.
சார், கையெழுத்து போடுங்க சார்.
சைன் பண்ணுங்க ஸ்டீஃபன்.